இந்த அற்புத உணவுகளை அடிக்கடி சாப்பிடுங்க, கொலஸ்ட்ரால் வேகமாக குறையும். பொதுவாக மனித உடலுக்கு கொழுப்புச்சத்து தேவையானதும் முக்கியமானதும் ஆகும். ஆனால் அதன் அளவு கொஞ்சம் அதிகமானாலும் உடலுக்கு ஏற்படுவது பிரச்சனைதான். உடலில் அதிகமான கெட்ட கொழுப்பு சேர்ந்தால் நெஞ்சு வலி அல்லது இதய வலி, மாரடைப்பு, பக்கவாதம் மற்றும் நீரிழிவுக்கு காரணமாக அமைந்துவிடுகிறது. இதற்கு முக்கியமான காரணமே கொழுப்பு மிகுந்த உணவு பழக்கம், உடல் பருமன் மற்றும் உடல் உழைப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை முறை என்று கூட சொல்லலாம். இதிலிருந்து விடுபட வேண்டுமாக இருந்தால் ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுப்பதுதான் நல்ல பழக்கமாகும். அந்த வகையில் தற்போது கொலஸ்ட்ராலை வேகமாக கரைக்க உதவுகின்ற சில உணவுகள் என்ன என்று இந்த வீடியோல பார்க்கலாம். தானியங்கள். தானியங்களுள் ஒன்றான பார்லியில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அதிகமுள்ளதால் இதனை உண்டால் உடலில் உள்ள கொலஸ்ட்ரால் அதிகரிப்பது தடைபடுவதோடு கொலஸ்ட்ராலும் கரைந்து விடுகிறது. கத்தரிக்காய். கத்தரிக்காயில் கலோரிகள் மிகவும் குறைவு மற்றும் இதில் நார்ச்சத்து அதிகமுள்ளதால் இதனை உட்கொண்டால் உடலில் கொலஸ்ட்ரால் உறிஞ்சப்படுவது குறைக்கப்படுகிறது. மீன்கள். மீன்களில் சால்மன் மற்றும் டூனா போன்றவற்றை சாப்பிட்டு கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைத்துக் கொள்ளலாம். ஆப்பிள். தினமும் ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் உடலில் தங்கியுள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை எளிதில் குறைத்துவிட முடியும். நட்ஸ். நட்ஸில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக உள்ளதால் இது கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கும். ஆகவே ஸ்நாக்ஸ் நேரத்தில் பாதாம், வால்நட் போன்றவற்றை உட்கொண்டு இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். அனைவருக்கும் டீயில் புற்றுநோயை எதிர்க்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் நிறைந்துள்ளது என்று தெரியும். இருப்பினும் அந்த டீயில் பிளாக் டீயை குடித்து வந்தால் உடலில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்க முடியும். வெங்காயம். வெங்காயத்தை அதிகம் உட்கொண்டால் கொலஸ்ட்ரால் குறைவதோடு இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆட்ஸ். ஓட்ஸை காலை உணவாக உட்கொண்டால் உடலில் கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரிப்பதை குறைக்கலாம். மேலும் இதில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் உடலில் தங்கியிருக்கின்ற கொலஸ்ட்ராலின் அளவும் குறையும். முழு தானியங்கள். முழு தானியங்கள் இதயத்துக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் இதில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் எண்ணற்ற அளவில் நிறைந்துள்ளன. எனவே திணை, கேழ்வரகு போன்றவற்றை அதிகம் உட்கொள்வது கொலஸ்ட்ராலை குறைக்கும். சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை, பெர்ரி போன்றவற்றில் கரையக்கூடிய நார்ச்சத்தான பாக்டின் வலிமையாக உள்ளது. இது இரத்த நாளங்களில் படிந்திருக்கின்ற கொழுப்புகளை கரைத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவி செய்கிறது. பசலை கீரை. வாரம் ஒரு முறை உணவில் இந்த பசலை கீரையை சேர்த்து வந்தால் நிச்சயம் கொலஸ்ட்ராலின் அளவு குறைக்கலாம்.
சோயா பொருட்கள். சோயா பொருட்களிலும் கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கும் தன்மை இயற்கையாகவே இருக்கிறது. பூண்டு. பூண்டில் அலிசின் எனும் இதயத்தை பாதுகாக்கும் பொருள் அதிகமாக உள்ளது. மேலும் இதில் நோய் எதிர்ப்பு அழற்சி தன்மை அதிகம் இருப்பதால் இது கொலஸ்ட்ரால் அளவை வேகமாக குறைக்க உதவி செய்கிறது. அதிலும் தினமும் ஒரு பல் பூண்டை பச்சையாக சாப்பிட்டால் இதன் பலன் நன்கு தெரியும். வெண்டைக்காய். வெண்டைக்காயும் கொலஸ்ட்ராலை குறைக்கும் தன்மை கொண்டது. அதிலும் இதில் மிகுந்த அளவில் நார்ச்சத்து மற்றும் குறைந்த அளவிலான கலோரிகள் இருப்பதால் உடல் எடையை குறைக்க நினைக்கின்றவர்கள் வெண்டைக்காயை சாப்பிடலாம். Red wine. Red வைனானது அதிகப்படியான நார்ச்சத்து நிறைந்த திராட்சை பழங்களால் செய்யப்படுவதால் இதனை உட்கொண்டால் இது உடலின் மெட்டாபாலிசத்தை அதிகரித்து கொழுப்புகளை வேகமாக கரைக்கும். சாக்லேட். சாக்லேட் அல்லது கொக்கோ அல்லது உணவுப் பொருட்களில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளதால் இது உடலில் நல்ல கொழுப்புகளின் அளவை அதிகரித்து கெட்ட கொழுப்புகளை கரைத்து தமனிகளில் ஏற்படுகின்ற அடைப்புகளையும் தடுக்கிறது. பீன்ஸ். பீன்ஸ் நார்ச்சத்துடன் அதிக அளவில் ஸ்டார்ச் இருப்பதால் இதனை தண்ணீரில் வேக வைத்து அந்த நீரை வடிகட்டிவிட்டு சாப்பிட்டு வருவது நல்லது. இல்லாவிட்டால் பீன்ஸ் ஆனது கெட்ட கொழுப்புகளின் அளவை அதிகரிக்கும். மிளகாய். மிளகாய் வயிற்றுக்கு நல்லது. இல்லாவிட்டாலும் இது உடலில் தங்கியுள்ள தேவையற்ற கெட்ட கொழுப்புகளை கரைக்கும் ஆற்றல் கொண்டவை. மார்க்ரைன். மார்க்ரைன் இது வெண்ணெய்க்கு நல்ல மாற்றாக இருந்தாலும் இதில் ஸ்டேரல்ஸ் எனும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும் பொருள் அதிகமாக இருக்கிறது. அவகோடா. அவகோடாவில் மோனோ சச்சுரேட் கொழுப்புகள் அதிகம் உள்ளது. இது உடலில் நல்ல கொலஸ்ட்ராலின் அளவை அதிகரித்து கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கும் தன்மை கொண்டது. எனவே அவகோடாவையும் நாள்தோறும் சாப்பிடலாம். இப்படியான உணவுகளை நாம் பழக்கமாக கொண்டால், அதுவும் வழக்கமாக்கிக் கொண்டால் நம்முடைய உடலில் கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைத்து கொள்ள முடியும்.